சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் தயாராகி வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையிலான முதல் சுற்று பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் இருந்ததாக ஈரான் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் தலைநகர் மீது நள்ளிரவில் ரஷ்ய ட்ரோன்கள் கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இதேவேளை ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரில் சீனாவை புடின் இழுத்துவிட்டிருப்பதாக ஜெலன்ஸ்கி கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார். இறுதியாக 2029ஆம் ஆண்டுக்குள் ஐரோப்பா மீது ரஷ்யா படையெடுக்க தயாராகி வருவதாகவும் அதற்காக 3 பில்லியன் ராணுவத்தை புடின் ஒருங்கிணைப்பார் என்றும் ஜேர்மன் ராணுவ தளபதி ஒருவர் எச்சரித்திருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் தயாராகி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல் தெரிவித்திருக்கிறது. காசாவின் கணிசமான பகுதிகள் மீது உடனடி மற்றும் தீவிர ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலின் ராணுவ விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் காசா பகுதியின் பெரும்பகுதி முழுவதும் நடந்து வருகின்ற தாக்குதலை விரிவுபடுத்தும் திட்டங்களை அறிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய நடவடிக்கைகள் தீவிரமடைந்து காசாவின் பெரும்பாலான பகுதிகள் விரிவடையும், மேலும் நீங்கள் போர் மண்டலங்களை காலி செய்ய வேண்டியிருக்கும் என்று இஸ்ரேல் காட்ஸ் காசா குடியிருப்பாளர்களுக்கு அனுப்பிய செய்தியில் தெரிவித்திருக்கிறார். தெற்கு காசாவில் இருக்கின்ற மொராக் காரிடார் என்று அழைக்கப்படுகின்ற பகுதியை இஸ்ரேலிய ராணுவம் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாகவும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்திருக்கிறார். இது ரஃபாவை மற்ற பகுதிகளில் இருந்து பிரிக்கும் ஒரு பாதையாகும். இந்த நடவடிக்கை ரஃபாவை இஸ்ரேலிய பாதுகாப்பு மண்டலமாக திறம்பட நியமிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை ஹமாஸை நாடு கடத்தி அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கான கடைசி வாய்ப்பு இது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். காசாவை இரண்டாக பிரிக்கும் நிலப்பரப்பான நெட்சாரிம் தாழ்வாரமும் விரிவுபடுத்தப்படும் என்றும் இஸ்ரேலிய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். காசாவை விட்டு வெளியேற விரும்புகின்ற பாலஸ்தீனர்களுக்கு ஒரு வழி பாதை வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பாலஸ்தீனர்களை அந்த பகுதியில் இருந்து வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு முன்மொழியப்பட்ட சர்ச்சைக்குரிய திட்டத்தை குறிக்கிறது. அதே நேரத்தில் கான் யூனிஸ் மற்றும் அதன் அருகில் இருக்கின்ற மாவட்டங்களுக்கு வெளியேற்ற உத்தரவுகளையும் IDF பிறப்பித்திருக்கிறது. 2 மாத போர் நிறுத்தம் முடிந்ததை தொடர்ந்து மார்ச் 18ஆம் தேதி ஹமாசுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல் மீண்டும் தொடங்கியது. அப்போதிருந்து IDF காசாவின் குறிப்பிடத்தக்க பகுதிகளை கட்டுப்படுத்தி இருக்கிறது. இது நூறாயிரக்கணக்கான காசா குடியிருப்பாளர்களை மீண்டும் இடம்பெயர்வு செய்ய வைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையிலான முதல் சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகளை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஆக்கப்பூர்வமானது மற்றும் நம்பிக்கைக்குரியது என்று விவரித்திருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தைகள் சனிக்கிழமை ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்றன. இதற்கு ஓமன் வெளியுறவு அமைச்சர் பத்ர் பின் ஹமத் அல் புசைடி மத்தியஸ்தம் செய்தார். அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபுடனான ஆக்கப்பூர்வமான மற்றும் நம்பிக்கைக்குரிய மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஓமன் சுல்தானகத்தின் எனது சகோதரர் புசைடி அவர்களால் அன்புடன் நடத்தப்பட்டு மத்தியஸ்தம் செய்யப்பட்டது என்று வெளியுறவு அமைச்சர் அராக்சி எக்ஸ் கணக்கில் பதிவிட்டிருக்கிறார். பரஸ்பர மரியாதைக்குரிய சூழலில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. ஈரானின் கருத்துக்களை நான் உறுதியாகவும் எதிர்காலத்தை பற்றியும் விரிவாக கூறியிருக்கின்றேன். இரு தரப்பினரும் சில நாட்களில் இந்த செயல்முறையை மீண்டும் தொடர முடிவு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் அராக்சி குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு ஒப்பந்தத்தின் கட்டமைப்பு பற்றி விவாதிக்க அமெரிக்க குழுவுடன் இரண்டாவது சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் நடைபெறும் என்பதை அராக்சி உறுதிப்படுத்தியிருக்கிறார். அடுத்த சுற்று மஸ்கட்டில் நடைபெறாமல் போகலாம், ஆனால் நிச்சயமாக ஓமன் மத்தியஸ்தராக இருக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து செல்வதற்கும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கும் இரு தரப்பினரும் தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்றும் அராக்சி கூறியிருக்கிறார். ஈரான் நேரத்தை வீணடிக்க முயற்சிக்கவில்லை என்பதை உயர்மட்ட ராஜதந்திரி வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் பேச்சுவார்த்தைகள் எளிதாக இருக்காது என்பதோடு உறுதிப்பாடு நிச்சயமாக தேவைப்படும் என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைகளை தொடர இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டிருக்கின்ற நிலையில் சரியான கால அட்டவணையை இன்னும் வழங்கவில்லை. அதே நேரம் 2 மணி நேரத்திற்கு மேலான மறைமுக பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஈரான் மற்றும் அமெரிக்காவின் உயர்மட்ட பேச்சுவார்த்தையாளர்களான வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்தை விட்டு வெளியேறும் போது சந்தித்து அல் புசைடி முன்னிலையில் சில நிமிடங்கள் உரையாடியிருக்கிறார்கள் என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் உக்ரைனிய தலைநகர் கீவ் மீது நள்ளிரவில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ரஷ்ய படைகள் கீவ் நகரின் மீது நள்ளிரவில் தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. நெக்ஸ்டா சமூக ஊடகத்தில் பகிரப்பட்ட வீடியோவில் உக்ரைன் தலைநகரில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ரஷ்ய ஜெரான் 2 என மறுபெயரிடப்பட்ட ஈரானிய சாகெட் 136 ட்ரோன்களை இடைமறித்து தாக்கின்ற காட்சிகள் பதிவாகி இருக்கின்றன. ரஷ்யாவின் இந்த தாக்குதலில் 3 பொதுமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைனின் முக்கியமான உள்கட்டமைப்புகளை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல்களை நடத்துவது தொடர்ந்து வருகிறது. 2022 முதல் ஈரானின் ஹெசா நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட ஷாஹெட் 136 ட்ரோன்கள் ரஷ்யாவின் ஆயுத களஞ்சியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த ட்ரோன்கள் உக்ரைனின் பாதுகாப்பு அமைப்புகளை முறியடிக்க அதிக எண்ணிக்கையில் பயன்படுத்தப்படுகின்றன. அதே சமயம் பெல்கரோட் போன்ற ரஷ்ய எல்லை பகுதிகளில் உக்ரைன் தரைவழி தாக்குதல்களை நடத்தியதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்திருக்கிறது. கீவ் மீது ரஷ்யா நடத்துகின்ற தீவிர ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைனின் நடவடிக்கைகளுக்கு பதிலடியாகவோ அல்லது அழுத்தத்தை ஏற்படுத்தும் முயற்சியாகவோ இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
இதேவேளை ரஷ்யா உக்ரைனிடையே போர் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. அதே நேரம் சமீபத்தில் ரஷ்யாவுக்காக சண்டையிட்ட சீன வீரர்களையும் உக்ரைன் கைது செய்ததாக ஜெலன்ஸ்கி கடந்த சில நாட்களுக்கு முன்பு குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையே புடின் மீது ஜெலன்ஸ்கி சில பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். ரஷ்யா உக்ரைனிடையேயான போர் ஆண்டு கணக்கில் நடந்து வருகிறது. போரை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு தரப்பினரும் முயன்றும் கூட அதற்கு நல்ல பலன் கிடைக்கவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் கூட போரை முடிவுக்கு கொண்டுவர தீவிரமாக முயற்சித்து வருகிறார். ஆனால் அதுவும் கூட இதுவரைக்கும் எந்த ஒரு பலனையும் தரவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவுக்காக சீன வீரர்கள் சிலர் போராடுவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சில பகீர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். ஏற்கனவே வடகொரிய வீரர்கள் ரஷ்ய ராணுவத்திற்காக போராடுகின்ற செய்தி வெளியாகியிருந்த நிலையில் சீன வீரர்களும் ரஷ்யாவுக்காக சண்டையிடுவது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருந்தது. இதற்கிடையே உக்ரைனில் நடந்து வருகின்ற போரில் சம்பந்தமே இல்லாமல் சீனாவை ரஷ்யா இழுத்துவிட்டிருப்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது புதின் செய்த இரண்டாவது மிகப்பெரிய தவறு என்றும் அவர் சாடியிருக்கிறார். இது ரஷ்யா செய்த இரண்டாவது தவறு. முதலாவது வடகொரியா, இப்போது சீனா. புடின் சம்பந்தமே இல்லாத மற்ற நாடுகளை இந்த போருக்கு இழுக்கின்றார். இது தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது உக்ரைன் ரஷ்யா போரில் பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. இதற்கிடையே இந்த போருக்கு நடுவே இப்போது இந்திய மருந்து நிறுவனமும் சிக்கியிருக்கிறது. அதாவது ரஷ்யாவின் ஏவுகணை ஒன்று உக்ரைன் தலைநகர் கீவ் நகரில் இருக்கின்ற இந்திய மருந்து நிறுவனத்தின் கிடங்கை தாக்கியிருக்கிறது. உக்ரைனில் இருக்கின்ற இந்திய பிசினஸ்கள் மீது ரஷ்யா வேண்டுமென்றே குறிவைத்து தாக்கி வருவதாக இந்தியாவில் இருக்கின்ற உக்ரைன் தூதரகம் குற்றம் சாட்டியிருக்கிறது. இது தொடர்பாக உக்ரைன் தூதரகம் தன்னுடைய ட்விட்டரில் இன்று உக்ரைனில் உள்ள இந்திய மருந்து நிறுவனமான குசுமின் கிடங்கை ரஷ்யா ஏவுகணை மூலம் தாக்கியிருக்கிறது. இந்தியாவுடன் சிறப்பு நட்பு என்று கூறிக்கொண்டாலும் ரஷ்யா வேண்டுமென்றே இந்திய பிசினஸ்களை குறிவைக்கிறது, குழந்தைகள் மற்றும் முதியோருக்கான மருந்துகளை அளிக்கிறது என்று அந்த உக்ரைன் தூதரகம் சாடியிருக்கிறது. குசும் என்பது இந்திய தொழிலதிபர் ராஜீவ் குப்தாவுக்கு சொந்தமான மருந்து நிறுவனமாகும். அது உக்ரைனில் உள்ள மிகப்பெரிய மருந்து நிறுவனங்களில் ஒன்று. உக்ரைன் மக்களுக்கு தேவையான அடிப்படை மருந்துகளை விநியோகம் செய்வதில் இந்த நிறுவனம் முக்கியமானது. இந்த சூழலில் தான் அந்த நிறுவனத்தின் குடோன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த நிறுவனத்தை தாக்கியது ஏவுகணை அல்ல, அது ஒரு ட்ரோன் என்று அந்த மருத்துவ நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. அதே போல உக்ரைனுக்கான பிரிட்டன் தூதர் மார்டின் ஹாரிஸ் என்பவரும் உக்ரைனில் உள்ள முக்கியமான மருந்து குடோன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பதை உறுதி செய்திருக்கிறார். அவரும் அது ரஷ்ய ஏவுகணை அல்ல, ரஷ்ய ட்ரோன்களாலேயே தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக ஜெர்மனியின் ராணுவ தளபதி ஒருவர் 2029ஆம் ஆண்டிலேயே ரஷ்யா ஐரோப்பாவின் மீது பரவலான படையெடுப்பை தொடங்கக்கூடும் என்று எச்சரித்திருக்கின்றார். அடுத்த ஆண்டுக்குள் ரஷ்ய ஜனாதிபதி புடின் 3 மில்லியன் வலிமையான ராணுவத்தை ஒருங்கிணைத்திருப்பார் அப்படின்னு சொல்லியும் ராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். உக்ரைன் போன்று பல நாடுகளை சின்னாபின்னமாக்கும் திட்டத்தை புடின் முன்னெடுப்பார் என்றும் பலர் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தளபதி ஹாஸ்டன் ப்ரூரர் கூறுகையில், ரஷ்ய ஆக்கிரமிப்பை எதிர்பார்த்து நாடுகள் ஆயுதங்களுடன் தயாராக இருக்க வேண்டும். 2029ஆம் ஆண்டுக்குள் ரஷ்யா நேட்டோ பிராந்தியத்தில் கூட பெரிய அளவிலான வழக்கமான தாக்குதலை நடத்தும் திறன் கொண்டதாக இருக்கும் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். மேலும் புடின் நேட்டோவை ஒரு கூட்டணியாக பலவீனப்படுத்தி அழித்து நமது மேற்கத்திய சமூக வடிவத்தை இழிவுபடுத்த விரும்புகிறார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பாவின் இலக்கு 2029 என்றும் அதற்குள் நாம் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் தளபதி ஹார்ஸ்டன் புரூயர் எச்சரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.